லஞ்சுக்கு எலுமிச்சப்பழம் சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு நான் 2 எலுமிச்சப்பழம் எடுத்துக்கினேன். நீங்கள் நார்மல் பச்சரிசி வடித்து ஒரு தட்டில் ஆற வச்சுக்கோங்க. இது 2 பேருக்கான சாப்பாடு கட்டுறதுக்காக எடுத்துருக்கேன். ஒரு கடாய் வச்சுப்போம். எண்ணெய் ஊற்றி ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் காயட்டும். கடுகு போட்டுப்போம். ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு. எண்ணெய் பொரி, கடுகு பொரியட்டும். கடுகு பொரியுது. கொஞ்சம் கடலை பருப்பு 2 டீஸ்பூன் கடலை பருப்பு போட்டுப்போம். முந்திரி போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இதெல்லாம் கொஞ்சம் செவக்கட்டும். 2 பச்சை மிளகாய், ஒரு பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகாய் 4 கிள்ளி போட்டிருக்கேன். இது கொஞ்சம் செவக்கட்டும். கொஞ்சம் இஞ்சி பொடிசாக நறுக்கின இஞ்சி, இது நல்லா ஒன்றா கிளறி விட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள், சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு. இதெல்லாம் ஒன்றா கலரி விட்டுக்கலாம். இதில் 2 எலுமிச்சைப்பழம் பிழிஞ்சிக்கலாம். நீங்கள் சாப்பாடு போட்டுட்டும் அதுலேயும் பிழியலாம். ஆனால் இதில் பிழிஞ்சோம்னா கொஞ்சம் வந்து நம்ம கோல்டு பிடிக்காத இருக்கும். கொஞ்சம் எண்ணெயில் கொஞ்சம் சூடாச்சுன்னா கோல்டு பிடிக்காத இருக்கும். கொதிக்கவும் கூடாது, கொதிச்சாலும் கசப்பு வரும். அதனால் கொஞ்சம் தீயை குறைச்சிக்கின்னு பிழிஞ்சிக்கோ. சாதத்தை இதில் போட்டுக்கலாம். 2 பேருக்கான சாதம். கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கோங்க. இப்போ இதில் போட்டுக்கலாம் சாப்பாடு வந்து. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ லேசாக கலரி விட்டுக்கலாம். இந்த காரத்தோடு சேர்த்து கலரிக்கலாம். லஞ்சுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வெயில் காலத்துக்கு இந்த லெமன் சாதம் ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஒரு உருளைக்கிழங்கு வறுத்து வச்சுக்கின்னு மத்தியானம் எடுத்துன்னு போனால் இன்னும் மத்தியானத்தில் சாப்பிட்றப்ப தான் நல்லாயிருக்கும். நல்லா ஊறி அந்த எலுமிச்சைப்பழம் டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு புளிப்பு அதிகம் வேணும்னா ஒரு 3 எலுமிச்சைப்பழம் போட்டுக்கோங்க. நான் 2 எலுமிச்சைப்பழம் தான் போட்டேன்.
நீங்கள் குழந்தைங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறதா இருந்தால் ஒரே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி கலரிக்கோங்க. குழந்தைங்க சூப்பராக சாப்பிடுவாங்க. அந்த நெய் வாசனைக்கு சூப்பராக இருக்கும். பெரியவங்களுக்குலாம் தேவையில்லை. குழந்தைங்க எடுத்துன்னு போகிறப்போ ஒரு ஸ்பூன் நெய் போட்டு கலரி லஞ்ச் பாக்ஸ்க்கு எடுத்து கொடுத்தீங்கன்னா நல்லா ஒரு சாப்பாடு விடாமல் எல்லாமே சாப்பிட்ருவாங்க. மிச்சம் வைக்காத சாப்பிட்ருவாங்க பசங்க. அவ்வளோதான், எலுமிச்சைப்பழ சாதம் ரெடி. செஞ்சு சாப்பிட்டுப்பாங்க.